நம்ம வீட்டில் குட்டியாக ஒரு மேக் ஓவர் பண்ணியிருக்கோம். ஹால்ல இருந்து கிச்சன் போகிற என்ட்ரன்ஸ் வந்து ஓப்பனாக இருக்கும். வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தால் கூட லிவிங் ஏரியாலேருந்து பார்த்தா டைனிங் ஏரியா வந்து பளிச்சுன்னு தெரியும். அந்த இடத்துல செமி டிரான்ஸ்பரண்ட்டாக ஏதாச்சும் ஒரு கர்டைன் போட்டால் நல்லா இருக்குமேன்ட்டு இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து த்ரெட் மாடல் தான், நடுவில் வந்து கிறிஸ்டல்ஸுமே இருக்குது. இப்போதைக்கு ஸ்டிக்கர் ஹூக் வச்சு நாங்கள் அதில் போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு தனியாக ஸ்ட்ரிங் இருக்குது, அதில் போட்டோன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ ஒரு மாச காலமாக கோயில் பக்கமே போகாமல் இருந்துட்டேன். நேற்று தான் திடீர் ஞானஉதயம் வந்து வெள்ளிக்கிழமைனால குடும்ப கோவிலுக்காச்சும் போயிட்டு வரலான்னு ஹஸ்பண்டோட குடும்ப கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அவங்களோட ஊரில் தான் இருக்கு. போகிற வழியில தான் எங்களோட தோப்புமே இருந்துச்சு. அப்படியே தோப்பை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நேற்று தான் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். போனதும் நம்மளை விசாரிப்பாங்கன்னு பார்த்தா பிள்ளைங்க வரலையான்னு தான் பதறிட்டு கேட்டாங்க. நேற்று பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருந்ததுனால அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. இந்த ஆடி ஒண்ணுக்கு தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் நேற்று தான் தேங்காய்க்குள்ளே பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரையெல்லாம் அரைச்சி வச்சு தீயில சுட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் எப்படி சுட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.